கடலூரில் மூன்றாம் ஆண்டு புத்தக கண்காட்சி தொடக்க விழா. கடலூர் மாவட்டம் மஞ்சக்குப்பம் மைதானத்தில் மாவட்ட நிர்வாகம் மற்றும் தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர்கள் சங்கம் ப.ப.சி. இணைந்து நடத்தும் மாபெரும் மூன்றாவது புத்தக திருவிழாவின் தொடக்க விழா நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக மாண்புமிகு உழவன் மற்றும் நலத்துறை அமைச்சர் MRK Panneerselvam, மாண்புமிகு தொழில் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் CV Ganesan அவர்களுடன் இணைந்து நேற்று 22/3/2025 துவக்கி வைத்து அங்கு அமைக்கப்பட்டிருந்த புத்தக மற்றும் 3D VR அரங்குகளை பார்வையிட்டனர். இந்த நிகழ்வில் மாவட்ட ஆட்சித்தலைவர் செந்தில்குமார் ஆதித்யா இ.ஆ.ப., கடலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் டாக்டர் MK Vishnu Prasad, Cuddalore சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன், நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன், மாநகராட்சி மேயர் சுந்தரி ராஜா, துணை மேயர் ப.
சிபி
தாமரைச்செல்வன், தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் மற்றும் பதிப்பாளர் சங்கம் கவிதா பப்ளிகேஷன் சேது சொக்கலிங்கம், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் எஸ். ஜெயக்குமார், மாவட்ட வருவாய் அலுவலர் மா. ராஜசேகரன், மாநகராட்சி ஆணையாளர் மாரு எஸ். அனு இ.ஆ.ப., மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமையின் கூடுதல் ஆட்சியர் ரா. சரண்யா இ.ஆ.ப. உட்பட பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர்.
இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழனங்கே, தமிழனங்கே, உன் சீரிளமை திறமியந்து செயல் மறந்து வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே, வாழ்த்துதுமே.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவருடைய ஆணைக்கிணங்க மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கடலூர் மாவட்டத்தின் மூன்றாவது புத்தக திருவிழாவை துவக்கி வைத்து விழா பேருரை நிகழ்த்த வருகை புரிந்துள்ள மாண்புமிகு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்களை கடலூர் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இச்சீர்மிகு விழாவில் சிறப்புரை நிகழ்த்த வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாட்டு
புத்தக கண்காட்சி இந்த மார்ச் மாதத்தில் உடன் நிறைவடைகிறது. இதை கடலூர் மக்கள் நன்றாக உபயோகித்தார்கள். சென்னையில் மற்ற ஊரில் நிறைய.
மரியாதைக்குரிய சேது சொக்கலிங்கம் அவர்களே, நிகழ்ச்சியில் முன்னிலை பொறுப்பேற்றிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர் அருமை நண்பர் MK Vishnu Prasad அவர்களே, நண்பர் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, மேயர் சுந்தரி ராஜா அவர்களே, துணை மேயர் தாமரை செல்வன் அவர்களே, நிகழ்ச்சியில் இறுதியாக நன்றி உரையாற்றியிருக்கிற கூடுதல் ஆட்சியர் சரண்யா அவர்களே.
பெற்று இந்த புத்தக விழாவை திறந்து வைத்து கருத்துரை ஆற்றிருக்கின்ற மாண்புமிகு அமைச்சர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மாவட்ட மக்களுக்கு பெருமை சேர்க்கின்ற விதமாக பல்வேறு நிகழ்வுகளை செயல்படுத்திக் கொண்டு இங்கே வருகை கருத்துரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற மாண்புமிகு தொழிலாளர் மற்றும் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் அண்ணன் அவர்களே, நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற வருகை புரிகின்ற சகோதரர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, மரியாதைக்குரிய இங்கே கருத்துக்களை பதிவு செய்து இடந்தாண்டிருக்கின்ற அன்புக்குரிய நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜ.
ஏற்பாடு செய்து தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்துள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் மரியாதைக்குரிய சிபி ஆதித்யா செந்தில்குமார் IAS அவர்களே, வரவேற்புரை ஆற்றிய மாவட்ட வருவாய் அலுவலர் ராஜசேகர் அவர்களே, விளக்க உரை ஆற்றி அமர்ந்துள்ள தென்னிந்திய புத்தக விற்பனையாளர் தலைவர் சொக்கலிங்கம் அவர்களே, எனக்கு முன்பாக சிறப்புரை ஆற்றி அமர்ந்துள்ள மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் கணேசன் அவர்களே, முன்னிலையேற்று உரையாற்றி அமர்ந்துள்ள டாக்டர் விஷ்ணு பிரசாத் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர் கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஐயப்பன் அவர்களே, நெய்வேலி சட்டமன்ற உறுப்பினர் சபா ராஜேந்திரன் அவர்களே, மேயர் கடலூர் மாநகராட்சி மேயர் திருமதி சுந்தரி ராஜா அவர்களே, துணை மேயர் தாமரைச்சல் அவர்களே, நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் ஜெயக்குமார் அவர்களே.
அதெல்லாம் குறையணும்னா நல்லா படிக்கணும். நம்முடைய காவல்துறை கண்காணிப்பாளர் சொன்னார், விவேகானந்தர் சொன்னதை என்னன்னா, ஒரு நூலகத்தை திறந்தால் ஒரு சிறைச்சாலையை மூடியதுக்கு அர்த்தம்னு சொன்னார். நல்ல ஒரு கருத்து சொன்னார். ஆகவே நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாம் தலை குனிந்து படித்தால் நீங்கள் தலை குனிந்து வாசித்தால், தலை குனிந்து புத்தகத்தை படித்துக் கொண்டிருந்தால் நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ முடியும், தலை நிமிர்ந்து சமூகத்தில் நடக்க முடியும். ஆகவே நம்முடைய முதலமைச்சரின் கரத்தை வலுப்படுத்த எல்லோரும் நன்றாக படியுங்கள், தலை நிமிர்ந்து நடங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.